திருட்டு பயலே திருட்டு பயலே சேதி கேளடா.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
என்ன இன்றைக்கு ஒன்று சிக்குது இல்லை, ஆனால் கையொண்டு அரிச்சுக்கிட்டே இருக்கு. கை அரிக்கிறத பார்த்தா ஏதோ ஒன்று லம்பா சிக்க போகுது போல விளங்குது. இன்னும் ஒன்று சிக்கு இல்லை, வார மாட்டில் ஒன்று அடிச்சிருவோமா? மாட்டையில அடிச்சா அடிப்பாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன ஆட்டோ உண்டு அனாதையான்னு தட்டி கிடக்கு. அடிக்கி போய் இறக்கி பேரிச்சம்பழத்துக்கு போட்டாலும் ஒரு கணக்கு சேரும் போல இருக்கு. யாரும் வாராங்களா? அனாதையா கிடக்கு, ரோட்டு அனாதையா கிடக்கு. அம்மா பெரிய வண்டியை தள்ளிட்டா போகலாம்.
ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
பூராவும் கலர் கலர் வயர் வயரா இருக்கு. என்னம்மா இதை கொண்டு போய் சேர்க்கிற நம்ம? தள்ளிட்டாச்சும் போகலாமா? எது போல தூரம் எத்தனை தாண்டி தள்ளுற? சரி, ஆசைக்கு இருந்தாச்சும் பார்ப்போம். ஆனால் அடிச்சா ஒரு டம்பா ஒரு அமௌண்ட் ஒன்று கிட்டும் போலாம் இருக்கு. வண்டி நல்லா தான் இருக்கு, நல்ல
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
ஒரு ரேட் கொண்டு போகும், இங்கே கொண்டு போகலாம். ஒன்றும் டக்குன்னு படுவது இல்லையே. தள்ளுவோம் தள்ளுவோம். எப்பட்றா இதை தள்ளுற? இவ்வளோ தூரம் தள்ளிட்டு போகலாமா? என்ன பண்ணலாம்? யாராச்சும் வாராங்களா? வண்டிக்காரன் வாரானா? என்ன பண்ற? பேசாம டயரை கலட்டி வித்துருவோமா? டயரை வித்தா நூறுரூவா தானே தருவான், பீடிக்கும் காணாதே. ஓ, விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாம இருக்கு. என்ன பண்ணலாம்? உம் கையும் ஒரு பக்கம் அரிச்சுக்கிட்டே இருக்கிறா.
சாவி வெற்றையோ சாவி, நல்ல சாவி, கள்ள சாவி, நொழுக்கு சாவி, புழுக்கு சாவி, எல்லா சாவியும் நாங்க வெட்டுவோம். சாவி வெற்றையோ சாவி. ஆடுறாது என்னதான் சிக்கிரிக்கான் போல, தள்ளிட்டு நிக்கான். போய் பாப்போம். சாவி வெற்றையோ சாவி, சாவி வெற்றையோ சாவி, சாவி வெற்றையா சாவி, நல்ல சாவி, கள்ள சாவி, சாவி வெற்றையோ சாவி,
ஆடு அதுவாவே வந்து சிக்குதே. வாங்கி வா. சாவி வெட்டுற மாதிரி தெரியலையே, பௌர பாரு.
சாவி.
வாங்கி. நீங்க என்னென்ன மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் சாவி வெட்டுவீங்க?
உங்களுக்கு என்ன ஐட்டத்துக்கு நாங்க வெட்டணும்?
ஐட்டத்துக்கு இல்லை, நான் ஏன் அரைஞ்சு வச்சிருவேன். ம் ம் என்னென்ன ஐட்டங்களுக்கெல்லாம் சாவி வெட்டுவீங்க?
நான் கேட்கறது கார்ல இருந்து கடல்ல போற கப்பல் வரையும் வெட்டுவேன். பாத்தியா, இது கப்பல் சாவி.
உன்னைத்தான் தேடுறேன், உன்னைத்தான் தேடுறேன். இந்த ஆட்டாக்கு சாவி வெட்டுவியா?
வெட்டுவியா?
வெட்டிதான்.
எவ்வளவு எவ்வளவு மணி?
ஆ ஆயிரத்தி ஐநூறுவா.
ஆ நம்மளோட கொள்ளக்காரனா இப்ப முளைக்கே.
ஆயிரத்தி ஐநூறுவா. ம் ஆயிரத்தி ஐநூறுவா.
எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூவாயா?
நீ கொள்ளக்காரன் தானே?
நூறுரூவா தானே இருக்கு.
ஆ
சரி நீ வெட்டு காசிமாஜி ம் ம்
வெட்டியா வெட்டியா? எப்படி வெட்டுவேன்?
வெட்டுவோம் வெட்டுவோம்டா வெட்டுண்டா சாவியே.
ஏ வந்துருவானா?
ஆ ஆட்டோக்காரன் இல்லை, எந்த ஷா ஆட்டோ தான் சாமி.
ஆட்டக்காரன் வந்துருவானா? உண்டாட்டானே மறைய பயப்படுறா
சாவி சாவி தொலைஞ்சு வச்சுட்டு ரோட்ல காத்துட்டு நிக்க பார்த்தா ஆட்டோ ஓனர் மாதிரி தெரியலையா உனக்கு?
தெரியல.
ஐயோ கே
இந்த இந்த அடிக்கிற வேலை மட்டும் இந்த உனக்கும் வெட்டுவோம் மரா சாவி.
சாவியை டக்குன்னு வெட்டு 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 நான் பாக்கேன்.
வெட்டியா? என்னத பாக்கா
நான் பின்னுக்கு நின்று பாக்கன், நீ வெட்ட சாவியே.
வெட்டிடுவானா?
குயிக்கா வெட்டா குயிக்கா வெட்டுறா வெட்டுறா.
சாவி வெட்டு சாவி சாவி வெட்டு சாவி.
அதான் சொல்லிட்டா என்னடா எத்தனை ரெண்டா சொல்றா. ம் அங்கால பாத்துக்க வாரா நாண்டு.
அப்ப இது உண்டாட்ட தானே?
ஆட்டா எந்ததாண்டா முன்னுக்கு வாகனம் வருதாண்டு பாடுறா.
சும்மா எப்படி வெட்டுக்காரன், கார்ல இருந்து கப்பல் வரையும் ஒரே வெட்டா வெட்டுவேன். சாவி சும்மா அச்சிமா வெட்டுவேன். இவனை பார்த்தானா கள்ளமாய் தான் இருக்கான். என்ன செஞ்சு கொள்ற? சாவி வெட்டு சாவி.
அதான் சொல்லிட்டல ஆளையில பெல்லு
இங்க நம்ம இன்டர்நேஷனல் சாவி எங்க? விடு விடு. சாவியோ சாவி சாமி சாவி வெட்டியாச்சு சாமி. வெட்டுவேன் நாம காப்பு அரை மணி நேரத்துல நாம சாவி வெட்டுவோம். நம்மளை பத்தி தெரியும் அவருக்கு. சாவி வெட்டு சாவி சாமி சாவி வெட்டியாச்சு சாமி.
அத்தாடி அமௌண்ட் வெட்டியாச்சா?
ஆ சாவி வெட்டி.
சாய் வெட்டிட்டியா? வெட்டிட்டியா?
ஓ
பாரு இன்னொருக்கா பாரு, ஒழுங்கா வெட்டிட்டியான்னு பாரு.
நான் வெட்டினா அச்சு மாதிரி இருக்கும்.
காசு தாரேன் இல்லவா? பாரு இன்னொருக்கா பாரு இன்னொருக்கா எடுத்து தாரேன் பாரு, எடுத்து தாரேன் பாரு, எடுத்து தாரேன் பாரு.
ஆயிரத்தி ஐநூறுவா ஆயிரத்தி நூத்தி
வெட்டிட்டியா? வெட்டிட்டியா? வெட்டிட்டியா?
வெட்டியாச்சு வெட்டியாச்சு.
என்ன அப்படி காட்சி?
என்ன ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய் அடிக்கிறான் போல.
நான்லாம் ஜென்டில்மேன்டா, கேட்டா கேட்டா காசு தருவேன்டா.
ஆயிரத்தி ஐநூறு. ஓ ஆ
நாள அந்த மாதிரி ஆள். எல்லாம் எல்லாம் ஓடுமா?
வெட்டுனா அச்சு தான். இந்தா சாவி உண்டு.
குயிக்காடு குயிக்காடு வந்துருவான் வந்துருவான்.
இந்த அப்படி.
ஸ்டார்ட் பண்ணி காட்டன்.
ஏ உனக்கு ஸ்டார்ட் பண்ண தெரியாதா?
எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமான்னு செக் பண்ணி பாக்க. ஷாய் வெட்டுறவனுக்கு ஸ்டார்ட் பண்ண தெரியாதடா. பண்றா பண்றா
உன்னை பார்த்தா டவுட்டா தான்.
பண்ண பண்ண ஸ்டார்ட் பண்ண பாப்போம்.
ஆ ஆட்டம் உண்டானா?
எந்தடாண்டா வந்துருவாங்க இருடா.
சாவி வெட்டு சாவி. அதியா எப்படி அச்சா வெட்டிருக்கேன் சாவிய
இப்ப ஓடக்குள்ள எப்படி இது போடுற?
கையாலு.
அதான் என்னமாய் கிளச்செல்லாம் என்னமா இது?
ஆ கிளச்சி ஒன்றும் தெரியாதா? நான் ஓடிக்காட்டியா?
இல்ல இல்ல நீ ஓடி காட்ட வேணா, நானே ஓடத்தான் வந்திருக்கேன்.
ஆ ம்
எப்படி இது? ஒன்று கீழே போட்டு
ஒன்று கீழே போட்டு ஒன்று கீழே போடுறான்.
போடுறான்.
போட்டா கீழே ஒன்று உடை.
நான் போடுற சரியாண்டு பாரா.
பிரேக் எங்க இருக்கேன் தெரியுமா உனக்கு?
ஓ எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ
அப்ப நான் வரையா?
ஆயிரத்தி ஐநூறு காசு தந்துட்டேனே.
நான் ஜெனியின் ஆள்றா.
பிரேக் எங்க இருக்கேன்னு தெரியுமா உனக்கு?
பிறக்கல நான் கண்டுபிடிச்சுக்குவேன்.
ஆட்டா உண்டானா?
இன்னும் வெட்டுற சாவி இருந்தா கேள செல்ல.
ஆ நான் பட்டல, ஒன்ன பட்ட வருவான் ஆள்.
காரோ கப்பலோ. ஏய், இது நம்மகிட்ட இருந்த காசு மாதிரி உன்னை நினைக்க எனக்கு டவுட்டா இருந்துச்சு, போண்ட ஆட்டாரியான்னு சொல்லி. எங்கடா காசு ஆயிரத்து கள்ள போண்டு அந்த ஆயிரத்தி ஐநூறு வெட்டிட்டு போனேன். தம்பி தம்பி சாவி வெற்று சாவி.
கொஞ்சம் நித்தாட்டு. எந்த ஆட்டா அந்த போகுது? சாவி இப்படி நீயா வெட்டி கொடுத்த? சாவி இந்த ஆட்டா எங்கடா?
அது உங்க ஆட்டாவா?
ஒரு ஆத்திர போலடா.
அது இந்த ஆயிரத்தி இந்த ஆயிரத்தி ஐநூறு அடிச்சிட்டு போய்தான்.
உனக்கு ஆயிரத்தி ஐநூறு வேண்டாம், ஆட்டாவே விட்டுட்டு போய்த்தாராவே. நீ என்னத்த பார்த்துட்டு இருந்த? நீயா வெட்டி கொடுத்த சாவி?
சாவி வெற்றியோ சாவி, நல்ல சாவி, கள்ள சாவி, வெள்ளை சாவி, எல்லா சாவியும் நான் வெட்டு வந்துடுறேன்.
அடே, எந்த சாவி இது ஒன்று மாய்த்தானா இருக்கு?
நான் தானே வெட்டி கொடுத்தேன்.
அட பாவி, அவன் இந்த ஆட்டாவை கொண்டு போய்த்தாடா களவெடுத்துட்டு.
ஆயிரத்தி ஐநூறு பேசி வெட்டின சாமி. அவ என்னன்னு சொன்னாண்டா, எந்த எந்த காசு அடிச்சு எனக்கு தந்து ஓட்டு உங்களோட ஆட்டோ அடிச்சுட்டு போய்தான். அதுக்கு நான் என்ன சாமி செய்யறேன்?
பாட்டாக்கு எங்கடா போற? அப்ப நீதான் அந்த வேலை பார்ப்ப, நீதான் சாவி வெட்டி கொடுத்தா அப்ப ரெண்டு பேரும் கூட்டு கலவனியாடா நீங்க.
எனக்கு இல்ல துரை, எந்த காசு ஆயிரத்தி ஐநூறு அடிச்சுட்டு போய்தான்.
ஆ என்ன நடந்தாலும் ஒன்ன விட மாட்டேன்.
நீங்க மத மாடு மயக்கிங்க. அடிக்க வேணாம், அடிக்க வேணாம், அடிக்க.
அவன் வந்தாதான் நான் உன்னை விடுவேன்.
சரி, அவனை நான் எந்த பிடிக்கிறேன்? எந்த காசு ஆயிரத்தி ஐநூறு அடிச்சுட்டு போய்தான் துரை.
அது என்ன நடந்து விடமாட்டேன் உன்னையா?
இவனை அண்டும் நான் என்ன மாட்டி விட்டு போட்டுவேன் ஓடிட்டான்.
அப்ப நீ எப்படி சாவி வெட்டி கொடுப்ப எந்த ஆட்டாக்கு?
இன்றைக்கு இன்றைக்கு என்ன மாட்டிட்டு போட்டுவேன் போய்த்தான். இவனை பார்க்கக்கூடிய நான் நினைச்சேன், என்ன ஆயிரத்தி ஐநூறு அடிச்சுட்டு போகக்கூடிய கல்ல இடுப்புல இருந்து ஆயிரத்தி ஐநூறு அடிச்சுட்டு போய்த்தான். நீங்க நீ உங்களை பார்த்தா எனக்கு மூத்து ரொம்ப எனக்கு நீங்க அடிக்காதீங்க.
அவ வந்தாதான் நீ ஒழும்பலாம், இல்லாட்டி உன்னை இப்படியே கட்டி வச்சு ஆக்களை கூப்பிட்டு உன்னை பொலிசியில கொடுத்துருவேன்.
பய புள்ள பய புள்ள ஆட்டா எங்க அடிச்சுட்டு ஆயிரத்தி ஐநூறு அடிச்சுட்டு போய்
இல்ல உன்ட்ட கிட்னி ரெண்டையும் வெட்டி எடுத்துருவேன் வெளியில.
அது சட்னியா போயிடுது. அது இல்லை,
அண்ணன் நடந்தாலும் சரி உன்னை உசுரோட வர தெரிந்து போக விட மாட்டான்.
என்ன என்ன விட மாட்டி நான் அவனை போய் கூட்டிட்டு வரேன் விடுங்களேன்.
அவன் வந்தா தான் நீ போகலாம். சே, நீ அவனுக்கு ஒரு போன் இருந்தா கோலடி.
ஆ
அவனை தான் நீங்க கூட்டு கலவாணிதான் ரெண்டு பேரும். எந்த ஆட்டாக்கு எப்படா நீங்க சாவி வெட்டுவீங்க?
எனக்கு எனக்கு எங்க அவனுக்கு தெரியும்?
சே, நீங்க ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிங்கடா. அப்ப வந்தா தான் விடுவேன்.
பய புள்ள கோத்து போட்டு போயிட்டான். ஆ மறக்காம எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்காண்டி தான் இவ்வளவு அடியும் வாங்குறேன் இவன்லாம்.